உடலுக்கு ஆரோக்கியமளிக்கும் புடலங்காயின் மருத்துவ குணங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றும் கிராமங்களில் கொல்லைப்புறத்திலும் தோட்டங்களிலும் பந்தல் போட்டு வளர்க்கப்படும் கொடி வகைதான் புடலை. இதன் காய் நன்கு நீண்டு காணப்படும். புடலங்காய் இந்தியாவில் அதிகம் பயிர் செய்யப்படுகிறது. இது சுவை மிகுந்த காயாகும். தென்னிந்தியாவில் இதனை அதிகம் உணவில் சேர்த்துக் கொள்கின்றனர். புடலங்காயில் இளத்தல், கொத்துப்புடல், நாய்ப்புடல், பன்றிப்புடல், பேய்ப்புடல் என பல வகைகள் உள்ளது. இவற்றில் கொத்துப்புடல் மட்டுமே உணவாக பயன்படுகிறது. புடலங்காயில் நன்கு முற்றிய காயை உண்பது நல்லதல்ல. பிஞ்சு அல்லது நடுத்தர முதிர்ச்சியுள்ள காயை பயன்படுத்த வேண்டும். புடலையின் உட்பகுதியில் நீண்ட குழாய் போன்று காணப்படும். அதில் உள்ள விதைகளை நீக்கி சதை பகுதியை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். நூறு கிராம் புடலங்காயில் ஆற்றல் எண்பத்தி ஆறு புள்ளி இரண்டு கிலோ கலோரி, கொழுப்பு மூன்று புள்ளி ஒன்பது கிராம், சோடியம் முப்பத்தி மூன்று மில்லி கிராம், பொட்டாசியம் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒரு மில்லி கிராம், நார்ச்சத்து ஜீரோ புள்ளி ஆறு கிராம், புரதம் ரெண்டு கிராம், விட்டமின் ஏ ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம், விட்டமின் பி சிக்ஸ் பதினொன்று புள்ளி மூன்று சதவீதம், விட்டமின் சி முப்பது புள்ளி ஆறு சதவீதம், கால்சியம் ஐந்து புள்ளி ஒன்று சதவீதம், இரும்புச்சத்து ஐந்து புள்ளி ஏழு சதவீதம் ஆகிய சத்துக்கள் அடங்கியுள்ளன. இதில் உள்ள அதிகப்படியான தாது சத்துக்கள், வைட்டமின்கள் மற்றும் கரோட்டின்கள் முடி மற்றும் சரும ஆரோக்கியத்தை காக்கக்கூடியவை. பொடுகை போக்கும் குணமும் இதற்கு உண்டு. புடலங்காயில் கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் அதிக அளவு உள்ளதால் நமது எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உகந்தது. புடலங்காயில் இயற்கையாகவே நுண்ணுயிர் எதிர்ப்பு சக்தி, அதாவது ஆன்டிபயோட்டிக் அதிகமாக உள்ளது. இது நமது உடலில் உள்ள நச்சுக்களை அழித்து வெளியேற்றுகிறது. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் புடலங்காய் சாப்பிட்டு வர உடலில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுப்படும். இது மிக சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்படுகிறது. கண் பார்வையை தூண்டும். பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதலை குணப்படுத்தும். கருப்பை கோளாறுகளை போக்கும். விந்துவை கெட்டிப்படுத்தும். ஆண்மை கோளாறுகளை போக்கும். உடல் தளர்ச்சியை போக்கி வலு கொடுக்கும். சருமத்திற்கு பளபளப்பை கொடுக்கும். நரம்புகளுக்கு புத்துணர்வு கொடுத்து ஞாபக சக்தியை அதிகரிக்கும். மூல நோய்க்காரர்களுக்கு புடலங்காய் சிறந்த மருந்தாகும். இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலை போக்கும். குடல் புண்ணை ஆற்றும். வயிற்றுப்புண், தொண்டை புண் உள்ளவர்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நோயின் பாதிப்புகள் குறையும். டைப் டூ நீரிழிவு உள்ளவர்களுக்கு இது மிக சிறந்தது. எடை அதிகரிக்காமலும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கவும் உதவுகிறது. அதிக நீர்ச்சத்துள்ள காரணத்தினால் உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது இது. வெயில் நாட்களில் புடலங்காயை உண்பதன் மூலம் வெப்பத்தின் பாதிப்புகளில் இருந்து தப்பிக்கலாம். ஆலோபேஷியா எனப்படுகிற புழுவெட்டால் பாதிக்கப்பட்டு முடியை இழப்போர்க்கு புடலங்காய் இழந்த முடியை மீட்டுத் தரும். புடலங்காயில் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு தேவையான சத்துக்கள் அடங்கியுள்ளதால் அதனை தவிர்க்காமல் சாப்பிடுவது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.